ஐயா, கைடன்ஸுக்கும் சப்போர்ட்டுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. எனக்கு ஒரு பேக் தூக்க முடியல, எனக்கு ஒரு இடத்துல ஏர்போர்ட்ல ஒரு வயசான அம்மா போறாங்க, ஒரு 80 வயசுல ஒரு அம்மா போறாங்க, அவங்களால ஃபிளைட்ல டிக்கெட் அவங்க பையன் வாங்கி தரான், இல்ல கூட ஒரு ஃபேமிலி போகுதுன்னா அங்க ஒரு வீல் அசிஸ்டன்ஸ் கிடைக்கும். கைடன்ஸ் வேற, சப்போர்ட் வேற. நீங்க ஒரு வீடு கட்டணும், அந்த வீடுக்கு மேஸ்திரி சார் இந்த கல்லு தூக்க முடியல சார், கூட 4 பேர் சப்போர்ட்டுக்கு வச்சுக்கலாம். ஆனா அந்த வீடை டிசைன் பண்றான் பாருங்க, அந்த கைடன்ஸ் எல்லாருக்கும் கிடைக்கும். அப்ப லைஃப்ல கடவுள் உனக்கு சப்போர்ட் பண்ணல, ஏன்னா இன்னைக்கு உனக்கு சப்போர்ட் பண்றோம், நாளைக்கு அவனுக்கே சப்போர்ட் எதிர்பார்க்கிற நிலைமை வந்துரும். ஆனா சப்போர்ட் பண்றவன் உனக்கு கூட வரைக்கும் இருப்பானா இல்ல கடைசி வரைக்கும் இருப்பானா அப்படின்னு தெரியாது. நீ கேட்கும் போது அவனால முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுவான். ஆனா கைட் பண்றவன் உனக்கு கைடா இருக்கானாலே உனக்கு சப்போர்ட்டா மட்டும் இருக்க மாட்டான், நீ சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற வரைக்கும் கூட இருப்பான். அதான் கைடன்ஸ். அப்ப குரு என்ன பாக்குறானா, எனக்கு கைடன்ஸ் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். கைடன்ஸ் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் சப்போர்ட்டை எதிர்பார்க்கிற நிலைமை வராதுன்னு அர்த்தம். நான் சப்போர்ட்டை எதிர்பார்க்கிற நிலைமை வராத மாதிரி வாழ போறேன்னா நான் சக்சஸ்ஃபுல்லா இருக்க போறேன்னு அர்த்தம் இல்ல, சக்சஸ்ஃபுல்லாவே இருக்கேன்னு அர்த்தம்.